நண்பா, இன்னைக்குள்ள ஸ்டோரி என்னென்னா, நம்ம பில்டிங்லேயே ஒரு ஆள், மோசமான ஆள் ஒன்று இருக்குது. அதை பற்றி தான். இந்த காரு தான், ஓகேங்களா? அந்த பையனுக்கு அந்த ஏசியில் அந்த கட்டை அடித்த மாதிரி அடிச்சிருக்குல, அது பக்கத்து ரூமு. இது முடிக்கும் இந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாவது ஆளுன்னு நினைக்கிறேன் அந்த பையன் இப்போ வந்திருக்கான். அவன் தூங்குறானா என்னன்னு தெரில. எல்லாமே வர்றது ஹிந்திக்காரனுவோ தான் வரானுவோ. உத்தரகாண்டு, ராஜஸ்தானு, திருப்பூரா, யூபி இந்த சைடு தான் எடுக்கிறா. ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளம் கொடுக்கும். ஒரு கிழவி, வயசான கிழவி. அதுவும் எப்படி இருக்கும்னா ரொம்ப படு பயங்கரமாக இருக்கும் அந்த கிழவி பார்க்குறதுக்கு. அப்படியே பொறுமையாக அப்பாவியாக நடந்து வரும். ஆனால் பண்ணுறதெல்லாம் விஷம், சரியான விஷம் சவுதிக்காரி. மேட்ரு என்னன்னு கேளுங்க. யாருக்குமே இக்காமா பாஸ் இருக்குல்ல, கார்டு, இந்த இக்காமான்னு கையில் வச்சுட்டு நடக்கிறது போகிறது வெளில போகிறதுக்கெல்லாம் போலீஸ்லாம் பிடிச்சா காட்டுறதுக்கு இக்காமா. மற்ற இடத்துல பரிமிண்டு, மலேசியா சைடு சிங்கப்பூர் சைடுனா பரிமிண்டுமாங்கள. அந்த விஷயத்த கையிலேயே கொடுக்காது. ஒரு வருஷம் நீங்கள் இருந்தாலும் கையில் கொடுக்காது. நான் மொத மொதல் இந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு யூபிக்காரன், நான் வந்ததுக்கப்புறம் இந்த பில்டிங்க்கு புது பில்டிங்கு, நான் வந்தப்போ ரெண்டாவது டிரைவரு. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு இந்த டிரைவரு ஸ்ரீலங்காக்காரன் ஒரு ஆள் இருந்தான். ரெண்டாவது அவன் தான் ஃபஸ்ட்டு. நான் ரெண்டாவதாக வந்து இந்த பார்க்கிங்கில் போடுவேன், இதெல்லாம் காலியாக கிடக்கும். அப்போ மூணாவது அந்த வீட்டுக்கு வந்தான். வந்து செருப்பாலேயே அடிக்குது. ஒரு நாலஞ்சு நாளில் செருப்பாலேயே அந்த பொம்பளை அடிக்கும் டிரைவரை. செம் இப்படியே அடித்து பின்னாடி அவன் லெஃப்ட் ரைட்டு தெரியாமல் கொஞ்சம் மாற்றி ஓட்டிட்டானா செருப்பு கட்டி காரில் பின்னாடி வந்துட்டு அடிக்கும். மோசமான வீடுனாலும் மோசமான வீடு, சரியான மோசமான வீடு நண்பா. ரொம்ப பயங்கரமான மோசமான வீடு, அவ்வளோ வெறியாகும். அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு மாதம் வேலை பார்த்தான். போலீஸ் வந்து என்னை அடிக்கிறா இது பண்ணுறான்னு இவன் வண்டியை எடுத்துகிட்டு மிஸ் சவாரி ஓட்டி காசு சம்பாரிச்சிட்டான்னு இவன் கம்ப்ளைண்ட் பண்ணவும் அங்கேயும் போலீஸ்காரன் வந்தான். வந்தவுடனே இந்த மாதிரி என்னெல்லாம் அடிக்கிறா இது பண்ணுறா, சாப்பிட கூட போட மாட்றா, லைசன்ஸ் எதுவுமே தரல, இக்காமா தரல, சாப்பாடு கூட வாங்க போக முடியல, பயமாக இருக்குது, போலீஸ் பிடிச்சிருமான்ட்டுன்னு அவன் சொன்னவொன்னே இன்னும் நாலஞ்சு நாள் அவனை ஊருக்கு அனுப்புறியா இல்லையா, மரியாதையாக ஊருக்கு அனுப்புன்னு போலீஸ்காரன் சொல்லிட்டு போயிட்டான். போலீஸ்காரன் வர முடிக்க இவ்வளோ அடிக்கிறான்னு நேராக நடு ரோட்டில் போய் உட்காந்துட்டான். அப்படி அந்த கட்டையில் போய் உட்காந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு மக்கள்லாம் வரவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகி அவனை ஊருக்கு அனுப்பியாச்சு. அடுத்தது ஒருத்தன் வந்தான் உத்தரகாண்ட்லேருந்து. வர்றவனை எல்லாரையுமே இதே மாதிரி அடித்து அவன் என்ன பண்ணான், மல்லு கட்டி ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஓட்டிட்டான். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஓட்டிட்டான். அடிச்சிருச்சு பாய், நான் யார்ட்டையும் சொல்லலை பாய், என்னை அடிச்சிடுச்சு அந்த மேடம் அப்படி இப்படிங்கிறான் கிளவி.
ரொம்ப போட்டு கொடுமைப்படுத்தி அவன் ஒரு ஒன்றரை வருஷம் இருந்து ஒன்றரை வருஷம் போயிட்டான். ஒன்றரை வருஷம் க அதுக்கப்புறம் அது என்னன்னு தெரில, அவன் அந்த அளவுக்கு இருக்க முடியலையா இல்லை போதும்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டானா என்னங்கிற விஷயம் தெரில. இருந்தாலும் ஒன்றரை வருஷம் தான். அதுக்கப்புறம் யூபிக்காரன் ஒருத்தவன் தான். யூபிக்காரன் தான் ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருந்துட்டு மறுபடியும் வந்தான். ஏன்னா வேறு வீடு இல்லை, இந்த வீடு ஓகே அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சேர்லாம் கொண்டு வந்து வச்சு அந்த பொம்பளை மேலே ஏறுறதுக்கு அந்த க இதெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் அவனையும் அடிச்சிருக்கான், செருப்பாலெல்லாம் அடிச்சிருக்க. இருந்தாலும் அவன் தாங்கிக்கிட்டான் நண்பா. என்னன்னா அவனுக்கு கஷ்டம் போல இருக்கு, இருந்து மல்லு கட்டி ஓட்டினான். ரெண்டு வருஷம் போட்டிட்டு ஊருக்கும் போனான். எனக்கு டிக்கெட்டு போட சொல்லி என்ன தான் பேச சொல்லுவான், எல்லாம் பண்ணுவான். அவன் இருக்கும்போது தான் கிளவி ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் ஆம்புலன்ஸில் போச்சு. சரி போனது வராது அப்படியே போயிடும்னு நினச்சேன். எப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் இந்த இந்த வீட்லேருந்து ஏதாவது இருக்கிற சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. அந்த பொம்பளை என்ன தெரியுமா பண்ணுவா, டேட்டு முடிஞ்ச பேரிச்சம்பழம் இருக்குல்ல, டேட்டு முடிஞ்ச பேரிச்சம்பழம் அதை கொண்டு வந்து போந்து விடும் நோம்புலாம். மட்டரமான பொம்பளை, ஒரு எண்ணமே சரியில்லாது. இந்த டிரைவர் இப்போ வந்திருக்கோனையும் போட்டு அடிக்குதான், எல்லாம் பண்ணுது, உட்காந்துருக்கான். நான் வேணா நான் கா என்னை வீடியோ எடுத்துக்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டான். நேற்று நான் கேட்டேன், இருந்தாலும் அவனை காணும், இருக்கானா என்னன்னு தெரியல. வண்டி கிடக்கு, தூங்குவானா, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இருங்க. அந்த பையனை போய் பார்க்க போனேன் நண்பா. பையன் சாப்பிட போயிருக்கான்னு நினைக்கிறேன். வண்டி கிடக்குது, ஆள் இல்லை, வெளில நடந்து இருந்து எங்கேயும் அவங்க ஊர் சாப்பாடு சாப்பிட போயிருக்கானா என்னன்னு தெரில. சரி பார்த்துட்டு வந்து அவனை காட்டலான்னு பார்த்தேன், அவன் இல்லை. அந்த மாதிரி ஒரு மோசமான வீடு, டார்ச்சரில் பெரிய டார்ச்சர், செருப்பால் அடிக்கிறதும் நாலஞ்சு டிரைவர் என் கண்ணு முன்னாடி அடிச்சிருக்கு நண்பா. அடித்ததும் இல்லாமல் நம்ம குறுக்க போகும்போது லிஃப்ட்டில் நம்ம ஜாமானை வச்சு நிற்கிறானா, ஆ அவரு நான் போகணும் அப்படின்ட்டு போவோம். நம்மளாம் ஜாமானை எவ்வளோ தான் வெயிட் வச்சு நின்றாலும் என்ன திமுற அந்த கிழவிக்கு நானும் மனசில் நினைப்பேன். ஆம்புலன்ஸில் போகும்போது முடிஞ்சிட கதை வராதான்லாம் நினச்சிருக்கேன் நண்பா. பாவம் அவனோட ஆசை இது பண்ணி ரொம்ப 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 கொடுமைப்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி டேட் இல்லாத பேரிச்சம்பழத்தை கொடுக்கறது, இது பண்ணுறது, எந்த ஒரு இதுவும் இல்லை. அவங்க வீட்லேருந்து யாராவது வந்தால் காரை உள்ளேயே சைடில் பார்க்கிங் போட்டுருவாங்க. எனக்கெல்லாம் வரும் ஆத்திரம், ஜிஎம்சியை நல்லா திருப்பி டயரை வச்சு வெளியில் டயரை எடுத்து மோதி விட்டுறலாமான்னு தோணும் மனசில். இருந்தாலும் அடக்கிக்கிட்டே சரி சவுதிக்காரிங்க நம்ம போட்டு அவ்வளோலாம் வச்சிக்கக்கூடாது பிரச்சனை அப்படின்ட்டு. ஒரு வாட்டி நான் வண்டியை உள்ளே வேகமாக கொஞ்சம் வந்துட்டேன், வெல்டிங் உள்ளே வேகமாக வரவும் அங்கேருந்து அந்த கிளவியோட அக்கா கிளவி, ஆ இன்னொன்று மேட்ரு எப்படின்னா இந்த இந்த கிளவி ஒண்டி அடிக்காது, இங்கேருந்து அவங்க அக்கா ஒரு ஒரு கிளவி ஒன்று வரும், அதுவும் சேர்ந்து அடித்து ரூமெல்லாம் பூட்டிட்டு வெளியில் போ வெளியில் போன்னு துரத்தும். ஒரு ஒரு டிரைவர் ரூமை பூட்டிட்டு வெளியில் போ வெளியில் போன்னு சொல்லி ரெண்டு பேரும் நின்று கத்தி நிற்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் வேடிக்கை பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு மோசமான வீடு. அந்த கிழவி வந்து ஏன் வண்டி இவ்வளோ வேகமாக வந்த அப்படின்னு கேட்டுச்சு. நான் கொஞ்சம் தன்மையாக போகிறவன் தான், பேசி இது பண்ணி ஓ இதுங்களா அப்படின்ட்டு கொஞ்சம் வேணுங்கன்னு, உனக்கு என்ன, நீ யார், என்கிட்ட என்ன அது சொல்கிற, உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ அப்படின்னா டக்குன்னு நம்மள்ட்டையும் செருப்பு எடுத்துட்டா உன் டக்குன்னு நானும் என் செருப்பை கழட்டிட்டேன். மிலிட்ரி மிலிட்ரி சொன்னிச்சு அடிச்சிரியா அப்படின்ட்டு பக்கத்தில் நின்றுச்சு மிலிட்ரியும். மிலிட்ரிகிட்ட கேட்டால் தெரியும். மிலிட்ரி செருப்பு எடுத்தோன்னா நீ எதுக்கு இங்கே வந்து கத்துற, இது ஓன் பில்டிங்கா, நீலாம் எங்கள்கிட்டலாம் பேசாத, உன் விட்டு டிரைவர் இல்லைன்னு அவரும் கேட்டார் மிலிட்ரியும். ஏன்னா நாங்கள் எங்கள் இஷ்டம் இருப்போம்னா மிலிட்ரி நல்லா சப்போர்ட்டாக வந்துருச்சு. சண்டை சண்டைங்கும் பை தைரியமாக அந்த அளவுக்கு போனோன்னா உன் வீடு எது என்ன எங்கே இருக்கீங்க பில்டிங்கில், பதினாறாம் நம்பரு பதினாறாம் நம்பர் வீடு நாலாவது ஃப்ளவரு, போய் சொல்கிறான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க அப்படின்னோடனே நேராக போய் சொல்லியிருக்கு, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நான் திட்டினேன், அவனும் என்னை எய்த்து எய்த்து பேசுகிறான் இது பண்ணுறான் அப்படின்னு கரெக்டாக கதவை திறந்தது நம்ம தலைவர் மிலிட்ரி இவர் கஃபீல திறந்துருக்காரு கம்ப்ளைண்ட்டு. எனக்கு தெரியாது இந்த செய்தி, எனக்கு தெரில அந்த பொம்பளை போச்சா சொல்லலையானா எனக்கு தெரியாது. நான் கீழே இருக்கிறேன். நான் ஒரு எட்டு மணிக்கு கஃபீலு கீழே வராரு. ஜலீல் என்ன ஏதோ கீழே பொம்பளைகிட்ட சண்டை போட்டியான். யார் நான் மறந்த மாதிரி யார்கிட்டையும் நான் சண்டையெல்லாம் ஓ ஒரு பொம்பளை வந்து மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு ஒரு சாயந்தரம் அப்படின்னு. ஓ ஓ சரி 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 ஞாபகம் இருக்கு பாப்பா, அது சும்மா வண்டியை உள்ளே எடுத்துகிட்டு வந்தா நீ வேகமாக வந்துட்ட இதாக வந்துட்டேன்னு கத்துறா. டக்குன்னு சரிம்மா அப்படி இப்படின்னா செருப்பு எடுத்து அடிக்க வரா. நான் என்ன பண்ணேன், ஜலீல் பொம்பளைங்கெல்லாம் இங்கே ஒன்றும் பண்ணக்கூடாது ஜலீல், அவங்களுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்டு, நீ அமைதியாக போ அப்படி இப்படின்னு கஃபீலும் பயந்து போகிறாங்க. அப்போ தான் நினச்சிட்டேன், ஓ சரி பொம்பளைங்க இங்கே பேசுனா என்னென்னமோ நடக்கும், நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஒரே கருத்தாக சொல்கிறாங்க. பொம்பளைங்களை கொண்டு தான் இங்கே முக்கியத்துவம். அதனால் சவுதிக்காரிங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா பொம்பளைங்கள்ட்ட தயவு செய்து எந்த பிரச்சனையும் பண்ணிக்க கூடாது. நம்ம சவுதிக்காரனும் அடித்து உருண்டாலும் கூட ஒரு பேச்சுவார்த்தைக்கு இருக்குது. பொம்பளைகள்கிட்ட ஏதாவது சண்டை சச்சரவுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோ சொல்கிறது என்னவோ அதை நம்பி நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. அது மாதிரி இருக்குது. வீடு மோசமான வீட்டில் ஆறு ஏழு டிரைவரு மாறி ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் சம்பளம். இக்காமாவுக்கு தரமாட்டா, லைசன்ஸ் எடுத்து கொடுக்க மாட்டாளுவோ, லைசன்ஸே இல்லாமல் தான் ஓட்டிக்கிட்டு இருப்பான். ஆனால் இக்காமா அடிச்சிருப்பாளோ, இக்காமா அடிச்சே ஆகணும், வேறு வழி இல்லை, அதனால அடிச்சிருப்பாளோ. அவ்வளோ அவ்வளோ கையில் தான் இருக்கு, இவன்கிட்ட கொடுக்கவே மாட்டான். பாஸ்போர்ட்டே வாங்கக்கூடாது, இது இது இக்காமா கொடுக்க மாட்டான். ஏன்னா பைத்தியக்காரன் ஒரு புரிதல் இல்லாமல் வச்சுருக்கானோ பாவம். வரவன்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த பையன் அப்பாவி மாதிரி இருப்பான். அப்பப்போ சாப்பாடு இது இருக்கிறது, வர்றது போகிறது, மேடம் ஏதாவது கொடுத்தா கொண்டு போய் கொடுக்குறது, பாவமாக இருக்கும். வெளியிலையும் வண்டி கிடையாது, எது கிடையாது, ஒரு நண்பன் கிடையாது அவனுக்கு. நம்ம அப்படியே அனுசரிக்கிறது. நெட்டில் கூட கம்மியாக வாங்கிக்கடா அவன்கிட்ட. நம்ம இங்கே ஒரு ஒயர் இழுத்து நெட்டு வச்சுருக்கோம் ஒரு முந்நூறு ரியாலுக்கு, நான் நாற்பது ரியால் கட்டுறேன். அது இல்லாமல் நான் நூற்றி எண்பது ரியாலு ஃபோனில் வர போட்டு வச்சுருக்கேன். சரி மற்ற ஆளுங்களாம் கொடுத்து கொஞ்சமாக வாங்கிக்க, பாக்கி போட்டு கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணுது. பாவமாக இருக்குது நண்பா, வர்றவன் எல்லாம் அடி வாங்கு இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு இதாக இருக்குது. நம்ம மிலிட்ரிக்கெல்லாம் விசா எடுத்தோமே நல்ல வீடு. இதுலேயும் இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்குது, மோசமான வீடுலாம் இருக்குது. டிரைவரே எடுக்காமல் வச்சிருந்து போதும் நான் வண்டி ஓட்டிக்கிறேன்னு சொல்லி அனுப்பி விட்ட வீடு, அது மாதிரிலாம் இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த கிழவி ஒண்டி தான் மோசம், பயங்கரமான மோசம். சரி, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை தமிழ்லேயே அதிகபட்சமான கருத்தாக எழுதுங்க, இங்கிலீஷில் வேணாம். எதுவும் அவங்களுக்கு புரிஞ்சு நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா இதை பற்றிலாம் பேச வேணாம் அப்படி இப்படின்னு நிறைய பேர் கமாண்டும் வருது. நான் அப்படி இருந்து பேசுவேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை இதில் உள்ள கருத்து என்ன ஏதுங்கிறத சொல்லுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.